தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா இராஜகிரி பெரிய பள்ளிவாசல் அன்னை கதீஜா ரலி கல்வி மையத்தின் சையதியா அகாடமி சார்பில் கல்வி நிறுவனம் இயங்கி வருகிறது. 6 ஆசிரியர்கள் கொண்டு கடந்த பிப்ரவரி மாதம் சையதியா அகாடமி ஆரம்பம் செய்யப்பட்டது. கடந்த ஜூலை மாதம் அரசு நடத்திய டிஎன்பிஎஸ்சி குரூப்-4 தேர்வில் அகாடமியின் சார்பில் 9 மாணவர்கள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இதில் 12ஆம் வகுப்பு மட்டுமே கல்வி பயின்று முடிந்த நிலையில் வழுத்தூர் பகுதியைச் சேர்ந்த பாரிசா பர்ஹத் என்ற மாணவி தேர்வு எழுதி முதல் முயற்சியிலேயே சாதனை வெற்றி பெற்றார். தேர்ச்சி அடைந்த மாணவிக்கு இராஜகிரி பெரிய பள்ளி ஜமாத் சார்பாக காயிதே மில்ல திருமண மஹாலில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அன்னை கதீஜா ரலி கல்வி மையத்தின் நிர்வாகிகள், சையதியா அகாடமி நிர்வாகிகள், ஜமாஅத் நிர்வாகிகள் உட்பட ஆண்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர்.